tirunelveli மாவட்டம் பொன்னாக்குடி கிராமம் palayamkottai யில் ஜெராக்ஸ் கடை நடத்தி வரும் இரண்டு முறை தமிழக அணிக்காக விளையாடிய வீரர், மேலும் இரண்டு முறை இந்திய அணிக்காக விளையாடிய வீரர். உலக மாற்றுத்திறனாளிகள் தினத்தை முன்னிட்டு கவர்னர் மாளிகையில் நடந்த நிகழ்ச்சியில் விளையாட்டுத்துறையில் சாதனை படைத்த வீரர்களுக்கு விருதுகள் வழங்கும் விழாவில் கவர்னர் பெயர் விருது பெற்றார்.
என் பேர் சுந்தர கணேசன். tirunelveli மாவட்டம் பொன்னாக்குடி என்கின்ற கிராமத்திலிருந்து இங்கே palayamkottai யில் வந்து ஒரு சின்ன ஜெராக்ஸ் கடை இது மாதிரி வச்சு நடத்திட்டு வர்றேன். என்னோட இன்னொரு உலகம் என்னென்னா என்னோடய ஸ்போர்ட்ஸு. அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக 2015 ஆரம்பித்த எங்கள் பயணம் வந்து இப்போ 2025 வந்து நிற்கிது. திருநெல்வேலியில் tirunelveli பாரா ஸ்போர்ட்ஸ் அசோசியேஷன் ஒரு செக்ரட்டரி, அதில் வந்து நான் செக்ரட்டரியாக இருக்கிறேன். அது போக அந்த சிட்டிங் வாலிபால் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு 2015 நேஷ்னல் வந்து நம்ம கோயம்புத்தூரில் நடந்துச்சு. அதில் தான் எங்களோட பயணம் ஆரம்பிச்சது. எப்படின்னா அப்போ வந்து தமிழ்நாட்டில் அந்த டீமே கிடையாது, சிட்டிங் வாலிபால் டீமே கிடையாது. அப்போ வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு திருநெல்வேலிக்காண்டி திருநெல்வேலியிலேருந்து ஒரு 10 பேர் போய் அங்கே போய் அந்த நேஷ்னலில் விளாண்டு 4வது ப்ரைஸ் அடிச்சுட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதுதான் எங்களோட சிட்டிங் வாலிபால் கேரியர் ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா ஒரு நேஷ்னல் நடத்தினா மொத்தமே 12 டீம் தான் வருது. ஆனால் இந்த தமிழ்நாட்டில் 14, கிட்டத்தட்ட இது வரைக்கும் 25 டீம் வரைக்கும் தமிழ்நாட்டில் மட்டுமே நம்ம அந்த உருவாக்கி வச்சுருக்கோம். அந்த சிட்டிங் வாலிபாலுங்கிற கேமுக்கான டீம்ஸை 25 மாநிலங்களில் நம்ம உருவாக்கி வச்சுருக்கோம். அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து இப்போ இந்த சிட்டிங் வாலிபாலுக்காண்டி இவ்வளோ தூரம் நாங்கள் எல்லாருமே பாடுபட்டிருக்கோம். அது எல்லாமே இது போக நேஷ்னல் 2 டைம் போயிருக்கேன், இன்டர்நேஷ்னலுக்கு 2 டைம் போயிருக்கிறேன். இது எல்லாத்தையும் கௌரவிக்கிற விதமாக நேற்று வந்து நம்ம கவர்னர் கையால் அந்த award ஐ வந்து எங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணாங்க. லோக்சபாவில் வந்து நேற்று வந்து கவர்னர் கையால் வந்து இந்த மெடலை வந்து நம்ம சர்டிஃபிகேட்டை வந்து எங்களுக்கு மாற்றுத்திறனாளிகள் எல்லாருக்குமே அந்த இதே மாதிரி ஸ்போர்ட்ஸில் ஒவ்வொரு துறையிலையும் சாதித்து ஒவ்வொருத்தருக்காண்டியும் அங்கே வந்து பாராட்டு விழா ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதில் கலந்துக்கிட்டது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.